திமுக தலைவர் ஸ்டாலின் எந்த காலத்திலும் முதலமைச்சராக முடியாது என்று ஜாதக கட்டமே இல்லை என்று கூறியவர்களுக்கு நான்காண்டு காலம் வெற்றிகரமாக முடித்து ஐந்தாம் ஆண்டில் இந்தியாவுக்கே வழிகாட்டும் அரசாக உருமாறியிருக்கிறார் தமிழக முதல்வர் ஸ்டாலின். அந்த திமுக அமைச்சரவையில் அமைச்சர்கள் மக்கள் செல்வாக்கை பெற்றுள்ளனரா, அவர்களது செயல்பாடுகள் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறது என்று பார்க்கும் வகையில் இன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைச்சர் ராஜா கண்ணப்பனின் தொகுதியில் மக்கள் அவருக்கு என்ன வாக்களித்திருக்கிறார்கள், எதை செய்து கொடுத்திருக்கிறார், எதை செய்ய தவறியிருக்கிறார் என்பதை king three sixty உங்களுக்கு இன்று விரிவாக வழங்குகிறது. பாருங்கள்.
அனைத்து வழிகளையும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அமைச்சர் அவர்கள்.
ஆளுங்கட்சின்னு இல்லை, எதிர்க்கட்சியுமே ஆதரிக்கிற அளவுக்கு நிறையா விஷயங்களை செஞ்சு கொடுத்துருக்காரு. அதை வந்து ஏற்றுக்கிட்டுத்தான் ஆகணும், யாராக இருந்தாலும் ஏற்றுக்கிட்டுத்தான் ஆகணும்.
மாண்புமிகு அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் இங்கு வந்த பிறகுதான் சில அசுர வளர்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் இருந்து கொண்டிருக்கிறது.
வேலைவாய்ப்பு முகாம்கள் நிறையா அமைச்சு கொடுத்துருக்காரு. அவர் சொந்த ஊர் சிவகங்கையாக இருந்தாலும் எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு அவர் எப்போவுமே நிறையா செஞ்சுருக்காரு.
அவருக்கு வந்து நான் மதிப்பெண் கொடுக்குறேன்னா ஒரு எண்பது சதவீதம் மதிப்பெண் கொடுப்பேன்.
நூற்றுக்கல்ல இருநூறு கூட கொடுக்கலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவருக்கு நான் மதிப்பீடு கொடுக்கணும் அப்படின்னா ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் மதிப்பீடு கொடுப்பேன்.
இருபத்தி ஐந்து ஆண்டுகால கிங் ஊடக ஆளுமை. உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகவும் தமிழகத்தின் ட்ரெண்டிங் செய்தியாகவும் வெளியிட இணைந்திருங்கள்.
தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சியின் நான்காம் ஆண்டு முடிந்து ஐந்தாம் ஆண்டு துவங்குகிறது. முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான பல்வேறு திட்டங்கள் இந்திய அளவில் புரட்சிகரமாக பேசப்பட்டு வருகிறது. மகளிர் உதவித்தொகையாகட்டும், இலவச பஸ் ஆகட்டும், இதுபோன்று பல திட்டங்கள் இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருந்திருக்கிறது ஸ்டாலின் தலைமையிலான அரசு. முதல்வர் ஸ்டாலின் எங்கள் முதல்வர் என்று பெயரெடுத்திருக்கிறார். அந்த வகையில் தமிழகத்தில் அமைச்சர் பெருமக்கள் எந்த அளவுக்கு மக்களோடு மக்களாக இருந்து சாதித்திருக்கிறார்கள் அல்லது மக்களோடு மக்களாக இல்லாமல் சறுக்கி இருக்கிறார்களா என்பதை கண்டறியும் வேளையில் king three sixty இன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களது தொகுதியில் அமைச்சர் குறித்து பலம் என்ன, பலவீனம் என்ன என்பது குறித்து மக்களிடையே பல்வேறு கருத்து கணிப்புகளை எடுத்துள்ளோம். மக்களின் கருத்துக்களை பார்க்கும் பொழுது மக்களோடு மக்களாக ராஜகண்ணப்பன் கலந்திருக்கிறார். ஏனென்றால் திமுக அமைச்சரவையில் அதிக முறை இலாகா மாற்றம் பெற்ற அமைச்சர் ராஜகண்ணப்பன் தான். அதாவது திமுக ஆட்சி அமைந்தவுடன் போக்குவரத்து துறை அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவரது சில நடவடிக்கைகளின் காரணமாக அவரிடம் இருந்து அந்த துறை பறிக்கப்பட்டு சிவசங்கரிடம் கொடுக்கப்பட்டு பிற்படுத்தோர் நலத்துறை வழங்கப்பட்டது. அதன் பின்பு பொன்முடியின் பதவி பறிக்கப்பட்ட பொழுது உயர்கல்வித்துறை அவரிடம் கொடுக்கப்பட்டது. மீண்டும் பொன்முடியின் வழக்கு முடித்து வைக்கப்பட்டவுடன் அந்த பதவி பொன்முடியிடமே வழங்கப்பட்டது. அதன் பின்பு பால்வளத்துறை அமைச்சராக இருந்தார். இப்பொழுது ராஜகண்ணப்பனுக்கு பொன்முடியிடமிருந்த வனத்துறை மற்றும் கதர்வாரியத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். அதாவது திமுகவிலும் ஸ்டாலினிடமும் பிரித்து கூட பார்க்க முடியாத இடத்தில் ராஜகண்ணப்பன் இருந்திருக்கிறார். அவர் அதிமுகவிலும் தேர்ந்த அரசியல்வாதியாக இருந்ததற்கும் மக்கள் செல்வாக்கு தான் அடிப்படை காரணமாக இருந்திருக்கிறது. அதுதான் அவருக்கு மக்கள் அளித்திருக்கும் வாக்குகள் என்னென்ன என்பதை இன்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
எங்கள் அமைச்சர் ராஜகண்ணப்பன் வந்து நாலு தடவை இங்கே வந்து வேலைவாய்ப்பு முகாம் நடத்தியிருக்காரு. அதில் எழுபத்தஞ்சு பச ப சதவீதத்திற்கும் மேலானவங்க வந்து அரசு வேலைவாய்ப்பு வாங்கி வெளியில் போயிருக்காங்க.
வேலைவாய்ப்பு முகாம்கள் நிறையா அமைச்சு கொடுத்துருக்காரு.
மாண்புமிகு அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் இங்கு வந்த பிறகுதான் சில அசுர வளர்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. வறுமை இருந்த மாவட்டம் இன்று சீரும் சிறப்புடன் செழிப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் கோரிக்கை எப்பொழுதெல்லாம் வைக்கிறார்களோ உடனுக்குடனே நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன வளர்ச்சி தேவைப்படுதோ அது உடனே நடந்து கொண்டிருக்கிறது.
ரொம்ப நாளாக கிடந்த ரயில்வே மேம்பாலத்தை வந்து திறந்து வச்சார். அவர் சொந்த ஊர் சிவகங்கையாக இருந்தாலும் எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு அவர் எப்போவுமே நிறையா செஞ்சுருக்காரு.
இப்போ புறவழிச்சாலை எங்களுக்கு வந்து நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்துச்சு. புறவழிச்சாலை முதற்கட்டமாக முடிஞ்சு இப்போ ரெண்டாவது கட்டத்தை எட்டியிருக்கு. இப்போ நிதி ஒதுக்கியிருக்காங்க. முதல்வர் வந்து நிதி ஒதுக்கி கொடுத்துருக்காரு. அதுக்கான வேலைகளும் இப்போ தொடங்கியாச்சு. சிறப்பாக போய்கிட்டு இருக்குது.
இங்கே ராஜகண்ணப்பன் அவர் வந்து நிறையா வேலைவாய்ப்புகள் திட்டத்தை பற்றி நிறையா முகாம்லாம் போட்டிருக்காங்க. நிறையா பேர்த்துக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. ஆனால் இங்கே வந்து அவ்வளோவா அந்த திட்டம் வந்து நிறையா பேர்த்துக்கு கிடைக்கல வேலைவாய்ப்பு.
போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் நிறையா சாலை வசதிகளை படுத்திருக்காங்க. ரெண்டாவது வந்து சாக்கடையை வந்து கால்வாய், சாக்கடைக்கு தனியாக வந்து கால்வாய் அமைச்சு அந்த திட்டம் நிறைவேற்றிருக்காங்க. நிறையா எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாதையில் வந்து சிறப்பான பாதை தொடரணும். ஐயா அவருடைய பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.
எங்கள் மாவட்டத்தின் அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன், ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அவர்கள் மாவட்டத்துக்கு கடந்த நான்கு ஆண்டுகளாக செய்த நலத்திட்டங்கள் சொல்லலாம். அது குறிப்பிடத்தக்க சொல்லணும்னா, அந்த ரயில்வே மேம்பாலம், ராமநாதபுரத்தையும் கீழக்கரை தனியாக இணைக்கக்கூடிய ரயில்வே மேம்பாலம்.
அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் முதுகுளத்தூர் தொகுதியில், ராம்நாடு தொகுதியில் த குடிநீர் வசதி, சாலை வசதி மற்றும் கழிவுநீர் வசதிகள் அனைத்து பணிகளும் துரிதமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. மக்கள் தே மக்களுக்கு தேவையான முதுகுளத்தூரில் நூலகம், பல நாள் கோரிக்கையான நூலகம் அமைத்து தரப்பட்டு திறக்கும் நிலையில் உள்ளது. மற்றும் மகளிர்களுக்கான கட்டடங்களும் மகளிருக்கான நன்கொடை இலவச வசதிகளும் செய்து கொடுக்கப்படுகிறது. பஸ் வசதியும் டெய்லி நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் எண்ணற்ற வசதிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. புறவழிச்சாலை பணி இரண்டாம் கட்டமாக பணி துவக்கத்தில் ஆரம்பித்து விட்டது. இப்போ ராமநாதபுரம் மாவட்டம் அனைத்து வழிகளையும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இந்த முதுகுளத்தூர் தொகுதிக்கு வந்ததின் காரணமாக பல வசதிகளையும் பல போக்குவரத்து துறை எல்லாவுடைய வசதிகளையும் நாங்கள் பெற்றிருக்கிறார்கள். இந்த மீண்டும் இவர் இருக்கின்ற பட்சத்தில் இந்த தொகுதி மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து அசுர வளர்ச்சி அடையும் என்பதை இந்த இதனாலத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.
மூவலூர் ராம ராமாமிர்தம்மாள் ஸ்கீம்லேருந்து மாதம் மாதம் ஆயிரரூவா ஏறுது. அது வந்து எங்களுக்கு ப்ராக்டிக்கல் நோட்டு மித்த மித்த சம்மந்தமான செலவுகளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் எங்களுக்கு கொடுத்துட்ருக்க அமைச்சருக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இப்போ தேர்தல் வாக்குறுதியில் நிறையா விஷயங்களை வந்து இவர் அமைச்சர் ஐயா வந்ததுக்கப்புறம் நிறைவேற்றி கொடுத்துருக்காரு.
ஆளுங்கட்சின்ற எதிர்கட்சியுமே ஆதரிக்கிற அளவுக்கு நிறையா விஷயங்களை செஞ்சு கொடுத்துருக்காரு. அதை வந்து ஏற்றுக்கிட்டு ஆகணும், யாராக இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு ஆகணும். அந்த சூழ்நிலையை உருவாக்கியிருக்காரு அந்த தொகுதியில்.
பெரிய தொழிற்சாலை இங்கு கொண்டு வர முனைப்பு காட்ட வேண்டும். தொண்டியில் புதிதாக கடந்த ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட அணு அனல் மின்சார திட்டம் கிடப்பில் கிடைக்கிறது. சில சில காரணங்களால் நீதிமன்ற உத்தரவால் கிடப்பில் கிடைக்கிறது. அதையும் செயல்படுத்த ஆவண அமைச்சர் செய்ய வேண்டும்.
இவருக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு நூற்றுக்கல்ல இருநூறு கூட கொடுக்கலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவருக்கு வந்து நான் மதிப்பெண் கொடுக்குறேன்னா ஒரு எண்பது சதவீதம் மதிப்பெண் கொடுப்பேன்.
மாவட்ட அமைச்சர் நான் கொடுக்க கொடுக்கக்கூடிய மதிப்பெண் எண்பத்தி ஐந்து மதிப்பெண்.
அவருக்கு நான் மதிப்பீடு கொடுக்கணும் அப்படின்னா ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் மதிப்பீடு கொடுப்பேன்.
மதிப்பெண் நூறுக்கு மதிப்பெண் கொடுக்கணும், தொண்ணூத்தஞ்சு கொடுக்கலாம்.
அவங்களுக்கு மார்க்குன்னு நம்ம கொடுக்கணும்னு பார்த்தோம்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் கொடுப்போம்.
அவருக்கு வந்து மதிப்பெண் கொடுக்கணும் அப்படின்னா நூற்றுக்கு நூறு கண்டிப்பாக மக்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நான் கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு எடுக்கப்பட்ட மக்கள் கருத்துக்களை நீங்கள் பார்த்தீர்கள். அங்கு மக்கள் செல்வாக்கோடு ராஜகண்ணப்பன் உலா வருகிறார். மக்களின் ஏகோபத்திய ஆதரவை பெற்றதனால்தான் அனைவருமே அறுபது மார்க், எண்பது மார்க், தொண்ணூறு மார்க் என்று அதிக அளவில் கொடுக்கிறார்கள். பெண்கள், ஆண்கள் என பாகுபாடு இல்லாமல் அமைச்சர் மக்கள் செல்வாக்கோடு இருக்கிறார். அவரது சிறு சிறு நடவடிக்கையினால்தான் இந்த இலாக்கா மாற்றம் நடந்து இருக்கிறது. ஆக மொத்தம் அமைச்சர் ராஜகண்ணப்பன் திமுக அமைச்சரவையில் ஒரு முக்கிய இடத்தில் மக்கள் செல்வாக்கோடு வலம் வருகிறார். நாளை இன்னொரு அமைச்சரின் தொகுதியில் என்ன நடந்திருக்கிறது என்பதை விரிவாக பார்க்கலாம், வாருங்கள்.